திருச்சிற்றம்பலம். மாணிக்கு உயிர்பெறக் கூற்றை உதைத்தன மாவலிபால் காணிக்கிறந்தவன் காண்டற்கரியன கண்ட தொண்டர் பேணிக் கிடந்து பரவப்படுவன பேர்த்துமதே மாணிக்கமாவன மாற்பேறுடையான் மலரடியே. தேவாரம் நான்காம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: திருமாற்பேறு என்னும் தலத்தில் வீற்றிருந்து அருளும் இறைவன் திருவடிகள் தாமரை மலர் போன்றவை. பிரம்மச்சாரியான மார்க்கண்டேயன் ஆயுள் குறையாது நிலை பெற்றிருக்க கூற்றுவனை உதைத்தன. மாவலியினிடத்தில் நிலத்திற்காக யாசகம் செய்த திருமால் காண்பதற்கு அரிய திருவடிகள். ஞானத்தால் உணர்ந்த அடியவர்களால் விரும்பி துதிக்கப்படுவன. மாணிக்கம் போன்று ஒளி வீசுவன. மேலும் வீடுபேற்றை நல்குவன. திருச்சிற்றம்பலம்.